கொக்குவில் கிழக்கு தலையாழிவைரவர் கோயிலுக்கு அண்மையாக ஒரு பரப்பு காணியில் அமைந்த 3 அறைகளை கொண்ட ஒரு வீடு வந்து விற்பனைக்கு இருக்குது. இது கேகே ரோட்டுக்கு அண்மையாக காணப்படுது. இந்த வீட்டை சுற்றி வந்து மதில்கள் வந்து அமைக்கப்பட்டுள்ளது. மற்றது அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இந்த வீட்டில் மாவலெல்லாம் பதிக்கப்பட்டிருக்கு. இது இந்த விலை வந்து 2,75,00,000 ரூபாய். ஆனால் வீட்டில் பார்த்த பிறகு நாங்கள் விலையில் வந்து பேசி தீர்மானித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு மேலதிக தகவல் ஏதாவது தேவைப்படின் எமது தொலைபேசி இலக்கத்தோடு வந்து தொடர்பு கொள்வதற்காக வந்து வீட்டின் மேலதிக விவரங்களை வந்து நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.